ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல திமுக முன்னெடுக்கிற புதிய பாதை என்ன, அவங்க கணக்கு பலிக்குமா இல்லையா அப்படின்றத இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். Welcome to the Grey, நான் உங்கள் மதுமிதா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் ரொம்பவே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆட்சியை தக்க வைக்கணும்னு திமுகவும் எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும்னு அதிமுகவும் ரெண்டு கட்சிகளும் முட்டி மோதி வேலை பார்த்துட்டு வராங்க. இதுல ஒரு படி முன்ன போய் திமுக களத்துல இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கட்சியுடைய அமைச்சர்கள் முதல் கட்சி நிர்வாகிகள் வரைக்கும் எல்லாருமே களத்துல இறங்கியிருக்காங்க. அப்படி அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் உடன்பிறப்பே வா அப்படின்ற ஒரு தலைப்புல முதல்வரே கட்சி நிர்வாகிகள் எல்லாருக்கும் ஆலோசனை கொடுத்திருக்காரு. கடந்த தேர்தல் அப்ப எந்தெந்த தொகுதிகள் எல்லாம் வாக்கு குறைஞ்சது, அதோட காரணம் என்ன, அதை எப்படிலாம் சரி செய்யணும் அப்படின்ற பல ஆலோசனைகள் அந்த கூட்டத்துல அவர் வழங்கியிருக்காரா. அதோட இன்னொரு கட்டமா பொதுக்குழு கூட்டத்துல oraniyil tamilnadu அப்படின்ற தலைப்புல எல்லா வாக்குச்சாவடியிலும் முப்பது சதவீதம் வாக்காளர்களை சேர்க்கணும் அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கா. அதை வந்து முதலமைச்சரே அறிவிச்சிருந்தாரு. இருநூறு தொகுதியில ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு பெரிய இலக்கோட களத்துல இறங்கியிருக்காங்க. அவரே ஜூலை ஒன்றாம் தேதி ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு இந்த நாலரை ஆண்டு காலம் என்னென்ன திமுக சாதனை பண்ணிருக்கு அப்படின்னு அவரே முதல்வர் அவர்களே எல்லார் வீட்டுக்கும் போய் சொல்லியிருக்காரா. அது மட்டும் இல்லாம ஒரு மூன்று கேள்விகளை முன் வச்சு நீங்க இந்த கட்சியில சேரீங்களா, வந்து சேர்ந்துக்கோங்க அப்படின்னு எல்லா வீட்டு மக்களையும் வாங்க வாங்கன்னு கட்சியில சேர்த்துட்டு வராங்க. அவரை தொடர்ந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், கனிமொழி அவர்கள்னு திமுகல இருக்கிற எல்லா அமைச்சர்களும் கட்சி நிர்வாகிகளும் இந்த வேலையை பண்ணிட்டு வராங்களா. என்னன்னா எல்லா தொகுதியிலையும் திமுகல ஆள் சேர்க்கிற பணிகளை கட்சி நிர்வாகிகள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இத வந்து mk Stalin அவர்கள் மேல்பார்வையிட்டு வராரு. அவருடைய தலைமையில தான் இந்த ஒரு செயல்பாடுகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பேசப்படுது. முதல்வர் அவர்கள் என்ன வீடு வீடா போய் கேட்டாருன்னா, இந்த நாலரை ஆண்டு காலம் உங்களுக்கு கரெக்டா மகளிர் உதவித்தொகை வருதா, மகளிர் விடியல் பயணம் எல்லாம் புடிச்சிருக்கா, இந்த ஆட்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு அவரே கேட்டாரா. அப்புறம் அந்த மூன்று கேள்விகள் என்னன்னா, மனம், மானம், மொழி காக்கணுமா, நீட் உள்ளிட்ட தேர்வுகள்ல இருந்து மாணவர்கள் விடுவிக்கப்படணுமா, டெல்லியோடைய அதிகாரத்துல தமிழ்நாட்டுல முதல்வர் வேணுமா வேணாமா அப்படின்னு ஒரு மூன்று கேள்விகளை முன் வச்சு பிரச்சாரத்தை பண்ணிட்டு வராங்களாம். இந்த பரப்புரையை செய்யறப்ப திமுக அமைப்பு செயலாளர் rs bharathi என்ன சொல்றாருன்னா, எனக்கு மக்களை எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப உற்சாகமா இருக்கு, தாய்மார்கள் எல்லாம் அவங்களே முன் வந்து உறுப்பினர் சேர்க்கையில கையெழுத்திடுறாங்க, இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல திமுக தான் ஜெயிக்கும், முதல்வர் ஸ்டாலின் ஐயா தலைமையில இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏழாவது முறையா திமுக ஆட்சிக்கு வரும் தமிழ்நாட்டுலன்றத உறுதியா சொல்லியிருக்காரு rs bharathi அவர்கள். இதே மாதிரிதான் தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா அமைச்சர்களும் கட்சி நிர்வாகிகளும் வீடு வீடா போயிட்டு சாதனைகளை எல்லாம் பரப்புரை செஞ்சுட்டு வராங்க. இதனால கண்டிப்பா திமுகல முப்பது சதவீதத்துக்கு மேல ஆட்களை சேர்க்கப்படும்னு உறுதியா சொல்லிட்டு இருக்காங்களாம் கட்சி நிர்வாகிகள். oraniyil tamilnadu அப்படின்றதுக்கு duraimurugan அவர்கள் என்ன விளக்கம் கொடுக்கிறாருன்னா, சடுகுடு போட்டியில எல்லாம் ரெண்டு அணி இருப்பாங்கல்ல, அந்த ரெண்டு அணியிலயும் ஒரு பன்னெண்டு பேர் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களையும் நம்ம அணின்னு தானே சொல்றோம். அந்த அணியில பல ஜாதிக்காரங்க இருப்பாங்க, பல மதத்தை சேர்ந்தவங்க இருப்பாங்க, பல ஊர்க்காரங்க இருப்பாங்க. அப்படி இருந்தும் அவங்க எல்லாரும் ஒரே அணி தானே. அந்த மாதிரி எதிர்கட்சியாவே இருந்தாலும் எங்களை ஆதரிச்சு வந்தா அவங்களையும் ஒண்ணு சேர்த்துப்போம். ஜாதி மதம் இல்லாம எல்லாரும் ஒரே அணியில ஒற்றுமையா இருக்கணும்ன்றதுதான் oraniyil tamilnadu அப்படின்றத சொல்லியிருக்காரு. இது வந்து ஓரணியில் தமிழ்நாடுனா ஒற்றுமையை கடைபிடிக்கிறது தான் இந்த ஒரு பெயருக்கான விளக்கம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, எதிர்கட்சிகளை சேர்ந்தவங்க வீட்டுல எல்லாம் கூட நீங்க போய் ஆள் சேர்க்கணும்னு மேலிடத்துல இருந்து உத்தரவு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெறுமையா நேர்ல மட்டும் போய் கண்காணிக்காம வீடியோ கால் மூலமா கூட கண்காணிக்கிறாரு கட்சி நிர்வாகிகளை. ஒழுங்கா போய் தொகுதி வாரியா நீங்க மக்களை சந்திக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு ஒரு நிர்வாகி, ஆமா சார் நான் காலையிலே போய் பார்த்துட்டேன், ரெண்டு தொகுதியை முடிச்சுட்டேன்னோடனே, ஏங்க இவ்வளவு ஸ்பீடா போறீங்க, கொஞ்சம் ஸ்லோவா போங்க, காஃபி தண்ணி எல்லாம் குடுக்குறாங்களான்னு ரொம்ப அன்பா வேற விசாரிச்சிருக்காரு.
கனெக்ட் பண்றதுல கொஞ்சம் சிரமம் இருந்து அது இப்ப நம்ம அப்டேட் பண்ணிட்டோம். விடிய காலைத்துக்குள்ள சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க.
சரி சரி, ரொம்ப ஸ்பீடாக பண்ண வேணாம், கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். வீட்டில் காஃபிலாம் கொடுக்குறாங்க உங்களுக்கு? காஃபிலாம் கிடைக்குதா?
எல்லாம் நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. நல்லா இருக்காங்க. சாப்பிட கூப்பிட்டுருக்காங்க. ஆமாங்க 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 ஆமாங்க.
சா சாப்பிட கொடுக்குறாங்களா? தெரிஞ்ச நான் தெரிஞ்ச நானே வந்திருப்பேனே. ம்.
இப்படி திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல ஜெயிச்சே தீரணும்னு ரொம்ப மும்முரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களோட கணக்கு பலிக்குமா இல்லையான்றத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தான் பார்க்கணும் அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான அரசியல் தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.